என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சூப்பரான பேக்கரி ஸ்டைல் டீ கேக் தான் செய்ய போகிறோம். இந்த டீ கடையிலலாம் பார்த்திங்க அப்படின்னா கிடைக்கும்ல, டீ கேக் சொல்லுவோம்ல, டீ கூடையெல்லாம் நம்ம வந்து சாப்பிடுவோம்ல, அந்த கேக்கு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம், குயிக்காகவும் செஞ்சிடலாம், ரொம்ப நேரம் ஆகாது. இன்றைக்கி இந்த டீ கேக் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். அதே சாஃப்டாக இருக்கும், அதாவது நம்ம கடையிலலாம் கிடைக்கும்ல அதே மாதிரியே இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் கூட ஸ்ட்ரக்சர் எல்லாமே டேஸ்ட்டு முதற்கொண்டு அதே மாதிரியே இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் ஒரு நாலு முட்டை சேர்த்துருக்கேன். கூடவே நீங்கள் வெனிலா எசன்ஸ், பட்டர் எசன்ஸ் எது வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பட்டர் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த பீட்டர் இந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த கேக்கை பொறுத்தளவு எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணுறதுலாம் கேக்கோட அந்த ஸ்ட்ரக்சரெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறதுல தான் வரும். இப்போ இந்த நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க, நல்லா பீட்டர் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் வந்து விஸ்கில் கூட நீங்கள் வந்து என்ன கொஞ்சம் டைம் ஆகும், மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்னாச்சும் நீங்கள் அதில் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நொர பொங்கி வருது இல்லை, லைட்டாக நொர பொங்குன மாதிரி இருக்கும். அப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்தீங்க அப்படின்னா, பொடிச்ச சர்க்கரையாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கப் அளவு எடு ஒரு கப்பு மாவுக்கு பொடிச்ச சர்க்கரை ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அதுதான் இதோட கணக்கு. நீங்கள் டம்ளரோ இல்லை மெஷர்மெண்ட் கப்போ எதில் வேணும்னா அடிச்சுக்கலாம். இல்லை சர்க்கரையே சேர்த்துனா சர்க்கரை சேர்த்து அடித்தோம் அப்படின்னா ரொம்ப நேரம் அடிக்கணும், அதுக்காக தான். இப்போ இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணியாச்சு. கொஞ்சம் இதுலேயும் பார்த்திங்கன்னா லைட்டாக பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக மாவு சேர்த்துருக்கேன். எதில் வந்து சர்க்கரை ஒரு கப் எடுத்தனோ அதே அளவில் மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். கூடவே பேக்கிங் பவுடர் மட்டும் சேர்த்துருக்கேன். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி நீங்கள் விட்டுறலாம். பேக்கிங் பவுடர் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு சில பேக்கிங் சோடா சேர்ப்போம்ல, அது எதுக்குன்னு கேட்டால் உங்களுக்கு ரொம்ப ஹைட்டாக வேணும் கேக் அப்படின்னா நீங்கள் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். எனக்கு பெருசாக ஹைட்டெல்லாம் வேண்டாம், நான் பேக்கிங் சோடா நான் இன்றைக்கி சேர்க்கலை. நான் வந்து இன்றைக்கி வந்து பேக்கிங் பவுடர் மட்டும் சேர்த்துருக்கேன். அதுவும் கூட நீங்கள் வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பேஸ்ட் பதத்தில் இருக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் போட்டு நான் டின்னில் ஊற்றிருக்கேன். நீங்கள் நார்மல் டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி இருந்ததுனால நீங்கள் பட்டர் ஷீட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து நான் ஓடிஜியில் தான் செய்கிறேன். நீங்கள் வேணும்னா கடாயில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். நார்மல் குக்கர், கடாய், அந்த ம இட்லி பாத்திரம் அதில் எல்லாம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நான் செட் பண்ணுறேன். ஒன் எயிட்டி டிகிரிக்கு ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன் டென் மினிட்ஸு. இப்போ ஒன் எயிட்டி டிகிரிக்கு வந்து நான் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் பக்கம் வைக்கிறேன். நீங்கள் இதே வந்து குக்கராக இருந்துச்சு இல்லை இதாக இருந்துச்சுன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் வச்சுக்கோங்க. முதல்லயே ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க பாத்திரத்தை. இப்போ நான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக ஆற, ஒரு சிலர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சம் ஆறுன பிறகு எடுக்கலாம்னு நினைப்போம். ரொம்ப நேரம் ஆற விட்டிங்கனாலும் அந்த பேன் இருக்குல்ல, அதோட ஹீட்லேயே அந்த டின் இருக்குல்ல, அந்த ஹீட்லேயே வந்து கொஞ்சம் சைடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆன மாதிரி ஆயிரும். அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸு அதுக்குள்ளேயே நம்ம வந்து கேக்கு டின்லேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த பட்டர் ஷீட் போட்டோம்ல அதையும் எடுத்துடலாம். கேக்கு கொஞ்சம் ஆறுச்சுன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக விழுகாது. நம்ம ரொம்ப சூடாக இருக்கையிலேயே வெட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கேக் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் உதிர்ந்த மாதிரி இருக்கும். இப்போ லைட்டாக தான் நான் ஒரு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் தான் விட்டுருந்தேன். இப்போ நான் கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து நல்லா ஒரு ஒரு அரை மணி நேரம் கூட ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க. அப்போ வந்து நம்மளுக்கு இந்த கேக் வந்து உதிராது. ஸ்ட்ரக்சரும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். பேக்கிங் சோடா அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம ஹைட்டுக்காக தான் பேக்கிங் சோடா சேர்க்குறோம். நம்ம சோடாலாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து செஞ்சிடலாம். நம்ம சோடா பொறுத்தளவு ஒரு சிலர் கேக்லாம் இதுக்கு முன்னாடி போட்ட நான் வீடியோவில் கேட்டிருந்தாங்க, எப்படி பேக்கிங் சோடா இல்லாமல் எப்படி உங்களுக்கு கேக்கு வருதுன்னு சொல்லிட்டு. பேக்கிங் சோடாலாம் நம்ம ஹைட்டுக்காக தான் போடுறோம். அந்த ஹைட் பார்த்திங்க அப்படின்னா நல்லா நம்ம பீட் பண்ணாலே போதும், நம்மளுக்கு சூப்பராக ஹைட்டாக கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக கொஞ்சமாக இன்க்ரீடியன்ட் வச்சு இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஏதாச்சும் டவுட்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுங்க. நான் இங்கே தினந்தோறும்னு சொல்லிட்டு அதையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Bye.